நண்பர்களே, இந்த நாள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய திருப்பமாக இருக்கும் என்று நம்புகிறேன். ஏனென்றால் இன்று நாம் பேசப்போகும் விஷயம் மனித குலத்தின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்றை பற்றியது. ஒவ்வொரு மனிதனையும் எப்போதாவது ஒரு முறையாவது சிந்திக்க வைக்கும் ஒரு கேள்வி, மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கிறது? ஆம், இந்த எபிசோடின் தலைப்பு கருடன் புராணம், மரணத்தின் மறுபக்கம். நமக்கெல்லாம் ஒரு நாள் மரணம் என்பது உறுதி, அது தவிர்க்க முடியாத உண்மை. ஆனால் அதன் பிறகு என்ன நடக்கிறது? அந்த பயணத்தின் பாதை எப்படி இருக்கும்? அது தெரியாமல் தான் நாம் வாழ்கிறோம், சில சமயம் பயந்து கொள்கிறோம். ஆனால் இந்த கேள்விக்கு முற்றிலும் தெளிவான பதில்களை தரும் ஒரு புனித நூல் இருக்கிறது. ஆயிரமாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே எழுதப்பட்டு இன்றும் நம்மை வழிநடத்தும் ஒரு வழிகாட்டி நூல், அதுவே கருடன் புராணம். இது இந்து மதத்தின் பதினெட்டு மகா புராணங்களில் ஒன்றாகும். புராணம் என்ற சொல்லுக்கு பழமையான கதை என்று பொருள். ஆனால் இது வெறும் கதையல்ல, வாழ்வின் ஆழமான தத்துவங்களையும் மரணத்திற்கு பின்னான நிகழ்வுகளையும் விளக்கும் ஒரு வழிகாட்டி. இந்த புராணத்தில் பிரபஞ்சத்தை பாதுகாக்கும் பரம்பொருளான ஸ்ரீமகாவிஷ்ணுவுக்கும் அவரது வாகனமான கருடனுக்கும் இடையே நடக்கும் ஆழமான உரையாடல் அடங்கியுள்ளது.